om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, காலையிலிருந்து உன் அப்பன் முருகன் உனக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லிடலான்னு காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நீயோ என்னவோ வேலை, என்னவோ கவலை, என்னவோ பிரச்சனைங்கிற மாதிரி அவ்வளவு இதா இங்கதான் ஓடிக்கிட்டு இருக்க. உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் சொல்லும் போதும் உனக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் போதும் அத்தனையையும் தயங்காமல் தவறவிடாமல் பெற்றுக்கொள்னு சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்கிறது போல வயது இருக்கும் போதே அனைத்து தடைகளையும் உடைத்து உன்னுடைய லட்சியத்தை அடைவதற்காக முன்னேறிப்போ. கூடிய சீக்கிரம் நீ உன் வாழ்க்கையில உச்சத்தை தொட வேண்டும். நீ என் பிள்ளை என்பதை நான் பெருமையாக சொல்லிக்கொள்ள வேண்டும் என உன் அப்பன் முருகன் நான் ஆசைப்படுகிறேன் என் செல்லமே. உங்களோட குழந்தைகளை நினைச்சு நீங்க கவலைப்பட வேணாம். நீங்க எப்படி என்னுடைய பிள்ளைகளோ, நான் எப்படி உங்களுக்கு அன்பையும் பாசத்தையும் அரவணைப்பையும் காட்டி எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்கிறேனோ அதே போல உங்களுடைய பிள்ளைகளையும் என் பிள்ளையாக நான் ஏற்றுக்கொண்டு நன்றாக பார்த்துக்குவேன். உன்னுடைய குழந்தைகளும் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போவாங்க. அவர்கள் வாழ்க்கையிலும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்படி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. பெற்றோராக இருக்கக்கூடிய என் பிள்ளைகள் நீங்க உங்க பிள்ளைகளை பத்தி கவலைப்படுறது எனக்கு தெரியாமலா இருக்கு. நீ எதிர்பார்க்கிறபடி குறித்த நேரத்தில் அவர்களுக்கு திருமணமும் நடந்து நல்லபடியா குழந்தை செல்வமும் கிடைத்து எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாய் பெற்று சந்தோஷ வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கையில நீ அடைந்த தோல்விகளையும் பிரச்சனைகளையும் நினைச்சு வருத்தப்பட்டதெல்லாம் போதும். இனி உன்னுடைய பிள்ளைகளும் உன்னுடைய குடும்பத்தார் வாழ்விலும் நடக்கக்கூடிய நல்லதை பார்த்து சந்தோஷமா வாழ ஆரம்பி. தோல்வி தோல்வி என துடிக்கிறாயே, தோல்விதான் வெற்றிக்கு முதல் வழி என்பதை புரிந்து கொள். தோல்வி அடைந்ததனால் தானே அடுத்து வெற்றி அடையணும்னா என்ன செய்யணும், தொடர்ந்து வெற்றி நிலைச்சிருக்கணும்னா என்ன செய்யணும்லாம் உனக்கு யோசனை வந்தது. உன்னுடைய வெற்றி பாதையை நீ கண்டுபிடிப்பதற்கும் இந்த தோல்வியும் கஷ்டமும் உனக்கு ஒரு வழித்துணையா இருக்கும். நீ முன்னேறி போய்கிட்டே இரு. நீ எதிர்பார்த்த வெற்றி என்பது உன் அருகில்தான் இருக்கிறது என் செல்வமே. எப்போதுமே நான் உன்னை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எல்லாமே என் செயல் என முருகா முருகா மீது என என் மீது பாரத்தை போட்டுவிடு. உன் வாழ்வில் நல்லது நடந்தாலும் தீயது நடந்தாலும் உன் அப்பன் முருகன் உனக்கு நல்ல வழி காட்டுவேன் என என் மீது நம்பிக்கை வை என் செல்வமே. நீ ஒருபோதும் யாரையும் முழுமையாக நம்பிவிடாதே. அதே போல எந்த செயலையும் செஞ்சு முடிக்கிறதுக்கும் மற்றவர்கள் மேல முழு பொறுப்பையும் போட்டு நம்பிவிடாதே. நீயே முயற்சி செய்து உனக்கான விஷயங்களை முடிக்க பாரு. உன்னால் எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் செய்ய முடியும். நெருங்கின உறவுகளுக்கும் ரொம்ப நெருங்கிய சொந்தங்களுக்கும் நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் அவங்க அதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. ஆனா உன் மேல குறை சொல்றதுக்கு மட்டும் அவங்க எப்போதும் தயாராக இருப்பார்கள். அப்படி நீ செய்த நன்மைகளை மறந்து உன்னை குறை சொல்லக்கூடிய மனிதர்களிடம் நீ மௌனமாக இருந்துவிடு. உன் மனசும் நிம்மதியா இருக்கும். காலப்போக்கில் அவர்களும் அந்த சொன்ன விஷயத்தையே மறந்துடுவாங்க.
நிஜமாவே ஒரு பிரச்சனையை தவிர்க்க வேண்டுமானால் பொறுமையாக இருப்பதுதான் அதற்கு சரியான வழி. யார் உன்னை என்ன குறை சொன்னாலும் அல்லது என்னதான் விமர்சனம் செய்தாலுமே கூட அதற்கு பதிலேதும் சொல்லாமல் கொஞ்ச காலம் அமைதியா பொறுமையாக விட்டுவிடு. காலம் எல்லாத்தையும் மாற்றும், எல்லாவற்றையும் மறக்கடிக்கவும் செய்யும். உன்னை குறை சொன்னவர்களை மறந்து போகக்கூடிய அளவுக்கு உன் வாழ்வில் நல்ல விஷயங்களை நான் நிகழ்த்துவேன். அதே போல உன்னை உதாசீனப்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் நீ சற்று விலகியே இரு. அதுக்கு பிறகு எல்லாம் சரியாகி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்படி உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். உன் மனதை புண்படுத்துபவர்களையும் உன் மனம் காயப்படும்படி உன்னை குறை சொல்லி பேசுபவர்களையும் பற்றி யோசிக்காமல் எப்படி நீ மென்மேலும் வாழ்க்கையில் முன்னேறுவது என்பதை பற்றி மட்டும் யோசி. உனக்கான நல்வழியை காட்ட நான் இருக்கும்போது நீ தேவையில்லாத விஷயங்களையும் தேவையில்லாத மனிதர்களையும் பற்றி சிந்தனை செய்ய வேண்டாம் என் செல்வமே. மற்றவங்க உன்னை பத்தி என்ன நினைப்பாங்களோ நீ எப்போது சிந்தித்தாலும் அதன் மூலமாக உன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போய்விடும். யார் என்னை பத்தி என்ன வேணா நினைக்கட்டும், நான் இப்படிதான், நான் நினைச்சது போலதான் என் வாழ்க்கையை வாழுவேன்னு உனக்கு பிடிச்ச விஷயங்களை உன் வாழ்க்கையில சிறப்பாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் செய்ய ஆரம்பி. நீ பட்ட துன்பமெல்லாம் முடிந்து போய் இனி உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல காலம் வரும். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும்படி உனக்கான வாழ்க்கையில் வெற்றிகளை குவித்து தர நான் இருக்கிறேன். எப்போதுமே உன் மனசு மகிழ்ச்சியாக இருக்கும்படி நிதானமா சந்தோஷமா இரு. நாளைக்கு என்ன நடக்குமோன்னு யோசிச்சு ஒருபோதும் கவலை கொள்ளாதே என் செல்வமே. இனி உன் வாழ்வில் நடக்கும் எல்லாமே நல்லதாகவே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நித்தமும் காலையில் கண் விழிக்கும் போது முருகா என என் நாமத்தை சொல்லிக்கொண்டே புதிதாக பூத்த புதுமலர் போல எழுந்திருக்க பழகு. அதே போல இரவு தூங்க போகும்போதும் படித்து வைத்த புத்தகம் போல மூடி வைத்த புத்தகம் போல அமைதியாக உறங்கிவிடு. முருகா முருகா என என் நாமத்தை சொல்லிக்கிட்டே நீ தூங்க போனாலும் காலையில் கண் விழித்தாலும் அதற்குரிய பலனாக நீ முக்தியை பெறுவாய். முக்தி என்பது சந்தோஷமும் செல்வமும் நிம்மதியும் பெற்ற அழகான வாழ்க்கை. உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கை காத்திருக்கிறது என் செல்வமே. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டமும் இதுவரை உழைத்த உழைப்பும் அதற்கான பலனை கொடுக்க போகுது. உன்னுடைய கவலைகளை எல்லாம் மறந்து இனி நீ மகிழ்ச்சியாக வாழப்போற. வாழ்க்கையில எப்போதுமே எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியம் கிடையாது. ஏதாவது பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போது நீ எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதை பொறுத்துதானே உன்னுடைய குணம் தீர்மானிக்கப்படும். மனிதர்கள் எல்லாரும் எப்போதுமே நல்லவங்களாகவும் நேர்மையானவர்களாகவும் சாதுவானவர்களாகவும் பொறுமைசாலிகளாகவும் தான் இருப்பாங்க. ஆனா ஏதாவது பிரச்சனை வரும்போது தானே சில சமயம் கோவப்படுறாங்க, சில சமயம் திட்டி சண்டை போடுறாங்க, சில சமயம் ஆவேசப்படுறாங்க, சில சமயம் மற்றவர்களுக்கு பழியையும் பாவத்தையும் கூட செய்து விடுகிறார்கள். ஆக மொத்தத்துல பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போது நீ இது எல்லா கெட்டதையும் தகர்த்து மன தைரியத்தோடு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய பொறுமையோடு இருக்கக்கூடிய ஆளாக இரு. அன்பிற்காக ஏங்கக்கூடிய உன் இதயத்தில் சுயநலம் இல்லைன்னு எனக்கு தெரியும். அப்படி சுயநலம் இல்லாமல் நல்லெண்ணத்தோடு வாழும் உன்னிடம் நானே உன்னை தேடி வருவேன். ஏன் தெரியுமா? சுயநலமில்லாத அன்பிற்காக ஏங்கும் நல்ல மனிதர்கள் தெய்வத்தை தேடி போக அவசியமில்லை. தெய்வங்களே உன்னை தேடி பின்வரும் என்பதை உனக்கு நிரூபிக்கிறேன். நீ வைத்த நம்பிக்கை சில நேரங்களில் உனக்கு வெற்றியை கொடுக்காமல் இருந்திருக்கலாம். நீ நடக்கும்னு நம்புன காரியம் நடக்காம போயிருக்கலாம். ஆனா அப்படி நீ ஏமாந்த தருணங்கள் எல்லாம் உனக்கு சவால்களை எதிர்கொள்ளும் ஏமாற்றத்தை சந்திக்கும் தைரியத்தை கொடுத்தது தானே. எல்லாரும் எல்லா விஷயமும் நினைச்சது போலயா நடந்துருது? சில நேரங்கள்ல முன்ன பின்ன பிரச்சனைகள் வரும், சில நேரங்கள்ல தாமதமாகும், சில நேரங்கள்ல நடக்காம போகும், சில நேரங்கள்ல ஏமாற்றமும் கிடைக்கலாம். ஆக எது நீ நினைச்சது போல நடக்கலேனாலும் உடனே அதுக்காக நீ கோவப்படவோ வருத்தப்படவோ கூடாது. அதற்கு பதிலாக அந்த சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை பெற தயாராகு. உன் வாழ்க்கையில இருக்கிறது பெரிய பிரச்சனைன்னு என்கிட்ட வந்து சொல்ல வேண்டாம் என் செல்வமே. உனக்கு துணையாக மிகப்பெரிய கடவுள் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன்னு உன்னுடைய பிரச்சனைகளிடம் போய் சொல்லு. பிரச்சனைகள் இருக்கும் இடம் தெரியாமல் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். கஷ்டம் கூட காரணமில்லாமல் வருவது கிடையாது. ஒவ்வொரு மனிதனின் வாழ்வில் வரும் கஷ்டங்களையும் அவன் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டு தைரியமாக கடந்து செல்கிறான் என நான் சோதனை தான் வைக்கிறேன். நீ படும் கஷ்டங்களை தைரியமாக கடந்து வரக்கூடிய துணிவு இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து விடுவாய் என் செல்வமே. வாய்ப்புகள் தவறும் போது ச்சே இப்படி நடந்துருச்சே நினைச்சு நீ கவலைப்படாத. என்ன நடந்தாலும் நினைச்சது நடந்தாலும் நடக்காட்டியும் எல்லாமே நன்மைக்கு தான் நம்பிக்கை வச்சு மீண்டும் அதை சரியாய் முடிப்பதற்கான முயற்சிகளை செய். மாபெரும் வெற்றி என் அன்பு பிள்ளையான உனக்காகவே காத்திருக்கு. இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்.